ஏழாம் வகுப்பு இயல் ஆறு கலைவண்ணம். இதில் மொதல் பாடம் ஒரு வேண்டுகோள். இந்த ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிறது பெய்து பழகிய மேகம் அப்படிங்கிற புக்கிலேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த பெய்து பழகிய மேகம் அப்படின்ற கவிதை தொகுப்பை எழுதுன யார் அப்படின்னா தேனரசன். ஸோ இதெல்லாத்தையும் ரீட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் சொல்லு பொருளை பார்த்துக்குங்க. டேரெக்டாக நம்ம நூல் வழிக்கு போகலாம். தேனரசன். ஸோ இந்த தேனரசன் அவர் தமிழாசிரியராக பணிபுரிந்தார். இவரோட கவிதைகள் இவரோட கவிதைகள்லாம் எந்தெந்த இதழில் வெளியாச்சு அப்படின்னா வானம்பாடி, குயில், தென்றல். வானம்பாடி, குயில், தென்றல் இந்த மாதிரியான இதழ்கள்லேருந்து இவரோட கவிதைகள்லாம் வெளியாச்சு. இவரோட கவிதைகள் சமுதாயத்தில் சிக்கல்களை எள்ளல் சுவையோடு வெளிப்படுத்தும். ஸோ இவரோட கவிதைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா சமுதாய சிக்கலை எள்ளல் சுவையோட நகைச்சுவையாக வெளிப்படுத்தும். அடுத்து இவரோட கவிதை நூல்கள் என்னென்னா மண் வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம். நான் சொல்கிற அடுப்படி எழுதிக்கிங்க. பெய்து பழகிய மேகம், மண் வாசல், வெள்ளை ரோஜா. ஸோ பெய்து பழகிய மேகம். ஸோ அதனால் அந்த மழை மண்ணில் படுது. ஸோ மண் வாசல். அதுக்கப்புறமா ஒரு ரோஜா பூ பூக்குது, வெள்ளை ரோஜா. அடுத்து இந்த பெய்து பழகிய மேகம் அப்படிங்கிறதுல தான் நமக்கு இந்த வேண்டுகோள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதை சொன்னது யார் அப்படின்னா தேனரசன். ஓகே, அடுத்து இந்த book back question two mark five mark எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்து கீரை பாத்தியும் குதிரையும். இந்த கீரை பாத்தியும் குதிரையும் அப்படிங்கிறது தனிப்பாடல் திரட்டு அப்படின்ற புக்கில் தான் நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த கீரை பாத்தியும் குதிரையும் இது இருற்ற மொழிதல். இந்த இருற்ற மொழிதலோட இன்னொரு பேர் சிலேடை. ஸோ இருற்ற மொழிதல் அப்படின்னா என்னென்னா இந்த கீரை இந்த கீரையை வச்சும் வரும், இந்த குதிரை, இந்த ரெண்டையுமே சொல்கிற மாதிரி இருக்கும். பட் ஒரே பாட்டு தான். இந்த நாலு லைனுமே ஒரே ஒரு பாட்டு தான், பட் இரு பொருள் வர்ற மாதிரி சொல்லும். ஸோ அதனால தான் இது இரற்ற மொழிதல் அல்லது சிலேடை. சிலேடைங்கிறது இதோட இன்னொரு பேர். ஓகே, இது எழுதுனது யார் அப்படின்னா வரதன் அப்படின்ற பேரை வச்சிருக்கிற காளமேக புலவர். ஸோ வரதன் தான் இவரோட இயற்பேர். இவர் மேகம் மாதிரி அவரோட கவிதைகள் எல்லாத்தையும் கொடுப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு அதிகமாக சொல்லுவார் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறனால இவரை காளமேக புலவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காளமேக புலவர் இவர் பிறந்த ஊர் எது அப்படின்னா எண்ணாயிரம் அல்லது விழுப்புரம். அது நம்ம புக்கில் இல்லை, நோட் பண்ணிக்கோங்க. எண்ணாயிரம் அல்லது விழுப்புரம். ஓகே, இந்த பாட்டு மனப்பாட பாட்டு. இந்த பாட்டை ரீட் பண்ணிக்கோங்க. ஒரே பாடலில் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படும் இருற்ற மொழிதல் அப்படிங்கிறது சிலேடை. அடுத்து நூல்வெளி காளமேக புலவர். ஸோ அவரோட இயற்பெயர் எதுனா வரதன். மேகம் மழை பொழிவது போல் இவரோட கவிதைகள் விரைந்து பாடுவதால் இவரை காளமேக புலவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இவர் எழுதின நூல்லாம் என்னென்னா திருவானைக்கை உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல். ஸோ இதெல்லாமே இவர் எழுதின நூல். என்னென்னா திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல். அடுத்து இவரோட தனிப்பாடல் தனிப்பாடல் திரட்டு அப்படின்ற நூல்லேருந்து இடம்பெற்றிருக்கு. ஓகே, அடுத்து இந்த சிலேடை அல்லது இருபொருள் வர்ற மாதிரி ஒரு சொல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் மாலை. இந்த மாலைங்கிறது மலர் மாலையும் குறிக்கும், அந்த அந்தி மாலையும் குறிக்கும், காலை மாலை அந்த பொழுதையும் குறிக்கும். ஓகே, புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பேசும் ஓவியங்கள்.
ஆயக்கலைகள் மொத்தம் அறுபத்தி நாலு. ஆயக்கலைகள் மொத்தம் அறுபத்தி நாலு. இந்த அறுபத்தி நாலில் ஓவியக்கலையும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஓவியத்தை நுண்கலைகள் முதன்மையாக ஒன்றாக கருதுகின்றனர். இந்த ஓவியம் அப்படிங்கிறது ஒரு நுண்கலைகளில் முதன்மையான ஒன்று. ஸோ அந்த ஓவியம் வரைகிறது ரொம்ப கஷ்டம். அடுத்து இந்த ஓவியத்தோட வகைகளை பார்க்க போகிறோம். நிறைய வகைகள் இருக்குது. குகை ஓவியம், துணி ஓவியம், ஓலைச்சுவடி ஓவியம், அப்புறமா செப்பேட்டு ஓவியம், கண்ணாடி ஓவியம், கருத்துப்பட ஓவியம், தாள் ஓவியம், அப்புறம் இப்போ இருக்கிற நவீன ஓவியம் வரைக்குமே நிறைய வகைகள் இருக்குது. ஸோ நம்ம அதை எல்லாத்தையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குகை ஓவியம். இந்த குகை ஓவியம் இது பெரும்பாலும் கோட்டோவியமாக இருக்கும். இது பெரும்பாலும் கோட்டோ கோட்டோவியமாக இருக்கும். மண் கல் துகள்களை கொண்டு வண்ணம் தீட்டுவாங்க. ஸோ அது புக் பேக் கொஸ்டின். மண் கல் துகள்களை கொண்டு எந்த ஓவியத்துக்கு வண்ணம் தீட்டுவாங்க அப்படின்னா குகை ஓவியத்துக்கு. அடுத்து இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா பழந்தமிழரோட வாழ்க்கை முறையை அறிந்து கொள்வதற்கு யூஸ் ஆகும். ஓகே, குகை ஓவியம் அவ்வளோதான். அடுத்து சுவர் ஓவியம். சுவர் ஓவியத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்ரெடி தெரியும், சித்தனா சித்தன்னவாசல் சுவர் ஓவியம் ரொம்ப ஃபேமஸானது. அப்புறம் தஞ்சை பெரிய கோவிலில் சுவர் ஓவியம் இருக்குது. இந்த தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கிற சுவர் ஓவியத்தில் நாயன்மார்கள் இருக்காங்களே, அதில் சுந்தரர், அந்த சுந்தரரோட வாழ்க்கை வரலாறை அப்படியே வரைஞ்சிருக்காங்க. ஸோ சுந்தரோட வாழ்க்கை நிகழ்வை அப்படியே வரைஞ்சிருக்காங்க. எங்கே அப்படின்னா தஞ்சை பெரிய கோவிலில். ஸோ இதுதான் சுவர் ஓவியம். ஓகே, நான் இதான் சுவர் ஓவியம். இவர் ராஜராஜ சோழன், இது அவரோட ஆசிரியர். அடுத்து துணி ஓவியம். இந்த துணி ஓவியம் சொல்கிறதுனா இந்த துணி ஓவியம் இதோட இன்னொரு பேர் கலம்காரி ஓவியம். ஓகே, ஓவியம் வரைய பயன்படுத்தும் எலினி, திரைச்சீலை, கிளி, அப்புறம் படாம், இந்த மாதிரி பல வகையில் அடிப்பாங்க அழைப்பாங்க. ஸோ ஓவியம் வரையப்படுற அந்த துணியை, இந்த துணிக்கு என்னென்ன பேர்னா எலினி, திரைச்சீலை, கிளி, படாம், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. அப்புறம் இந்த துணி ஓவியம் இது இந்த சீவக சிந்தாமணி அப்படின்ற காப்பியத்தில் குணமாலை அப்படின்ற ஒரு தலைவி யானை கண்டு அஞ்சுவாங்க. ஸோ அந்த குணமாலை யானை கண்டு அஞ்சுறதை இந்த சீவகன், இந்த கதையோட ஹீரோ சீவகன் இதை வரைஞ்சிருப்பார். ஸோ இந்த துணி ஓவியம் பற்றிய சான்று எந்த நூலேருந்து கிடச்சிருக்குன்னு கூட கேட்கலாம். சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி எழுதுனது திருத்தக்க தேவர். அடுத்து இந்த துணி ஓவியத்தை இப்போ தற்காலத்தில் என்ன அழைக்கிறாங்க அப்படின்னா கலம்காரி ஓவியம். ஸோ இந்த துணி ஓவியத்தை இப்போ என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா கலம்காரி ஓவியம். இப்போ தமிழகத்திலும் ஆந்திராவிலும் நிறையா வரைஞ்சிருக்காங்க. அடுத்து தெரிந்து கொள்வோம், இந்த பாக்ஸ் பார்க்கலாம். புனையா ஓவியங்கள். இந்த புனையா ஓவியம் பற்றி சொல்லியிருக்காங்க. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில், இது நெடுநல் வாடை. அதுவே புனையா ஓவியம் புறம்போந்தன்ன அப்படின்னா மணிமேகலை. அப்போ புனையா ஓவியம் கடுப்ப புனைவில்னா நெடுநல் வாடை, புறம்போந்தன்ன அப்படின்னா மணிமேகலை. அடுத்து ஓலைச்சுவடி ஓவியம். இந்த ஓலைச்சுவடியை பாருங்கள். ஓலைச்சுவடி எழுதுறதே அவ்வளோ கஷ்டம். பட் அந்த ஓலைச்சுவடியில் வரைஞ்சிருக்காங்க.
ஓலைச்சுவடி ஓவியம் எழுத்தாணியை வச்சு வரைஞ்சிருக்காங்க. இதில் இதிகாசம் மற்றும் புராண காட்சிகள் எல்லாமே இருக்கும். தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் இருக்கிற அந்த லைப்ரரி நூலகத்துக்கு போனால் அங்கே நம்ம இந்த ஓலைச்சுவடி ஓவியத்தை பார்க்கலாம். அப்போ ஓலைச்சுவடி ஓவியத்தை எங்கே ஓவியத்தை எங்கே பார்க்கலாம்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் பார்க்கலாம். ஓகே, அடுத்து செப்பேட்டு ஓவியம். அதாவது அந்த காலத்தில் மன்னர்களோட ஆணைகள் அப்புறம் அரசு ஆவணம் இந்த எல்லாத்தையுமே செப்பேடுகளில் பொறிப்பாங்க. ஸோ எதுக்காக செப்பேடு யூஸ் ஆகும் அப்படின்னா மன்னரோட ஆணையமும் அரசு ஆவணங்களும். ஸோ இது ரெண்டுமே செப்பேடு. அடுத்து இந்த செப்பேடில் இந்த புக் பேக் கொஸ்டின், பொதுவாக நீர்நிலை, செடி கொடி, பறவை, விலங்கு, குறியீடு இது எல்லாத்தையுமே பார்க்கலாம். அப்போ செப்பேடில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா நீர்நிலை, செடி கொடி, பறவை, விலங்கு, குறியீடு. ஓகே, இந்த தெரிந்து கொள்வோம். இதை பார்க்கலாம். ஓவியம் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறுவர். அது எந்த நூல் அப்படின்னா பரிபாடல். ஓகே, அந்த பரிபாடல் அந்த பாட்டை பார்க்கலாம். இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவித்தவும் சாரி அறிவுறுத்தவும் சொல்கிற நூல் பரிபாடல். அடுத்து தந்த ஓவியம். இந்த தந்த ஓவியத்தை பாருங்கள், தந்தத்திலே அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. ஸோ எந்த ஏரியா அப்படின்னா கேரளா. அப்போ தந்த ஓவியம் எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா அதிகமான கேரளா. அடுத்து கண்ணாடி ஓவியம். கண்ணாடி ஓவியம் எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா தஞ்சாவூர். கண்ணாடி ஓவியம்னு என்ன? கண்ணாடியிலே முகம் பார்க்குற அந்த கண்ணாடியிலே அல்லது நார்மலாக இருக்கிற கண்ணாடியிலே கஷ்டப்பட்டு வரைஞ்சிருப்பாங்க. ஸோ அதான் கண்ணாடி ஓவியம். இப்போ கண்ணாடி உடையாமல் வரைஞ்சிருக்காங்க. அடுத்து தாள் ஓவியம். தாள் ஓவியம் கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய் எண்ணெய் வண்ணம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ தாள் ஓவியத்தில் என்னென்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம். அடுத்து கருத்துப்பட ஓவியம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்தியா அப்படின்ற இதழ் பாரதியார் முத முதல்ல யூஸ் பண்ணியிருக்காரு. அப்போ இந்தியாங்கிற இதழில் பாரதியார் முத முதல்ல யூஸ் பண்ண டேம் அது என்னென்னா கருத்துப்பட ஓவியம். இந்த கருத்துப்பட ஓவியம் இதோட இன்னொரு பேர் கேலி சித்திரம். இந்த இதோட மற்றொரு பெயர் கேலி சித்திரம். மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றும்படி வரைவதே கேலி சித்திரம். நம்ம இப்பயும் நிறையா புக்கெலாம் பார்க்கலாம், அந்த குமுதம் குங்குமம் இதெல்லாம் பார்க்கலாம். ஸோ அந்த அந்த ஃபேஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக போட்டு காமிச்சிருப்பாங்க. இதோ இதுதான் பாரதியார் வெளியிட்ட அந்த கேலி சித்திரம். அது எந்த இதில் அப்படின்னா இந்தியா. அடுத்து நவீன ஓவியம், அது ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் இருக்காது. ஓகே, ஐரோப்பிய கலை நுணுக்கமும் இந்திய கதை மரபு இந்த ரெண்டையுமே இணைத்து ஓவியத்தில் ஒரு புதுமை பண்ணவர் யார் அப்படின்னா ராஜா ரவிவர்மா. இவரோட ஓவிய முறைகள் பிற்கால நாள்காட்டியில் அதிகமாக யூஸ் பண்ணிக்காங்க. அப்போ பிற்கால நாள்காட்டியில் அதிகமாக யூஸ் பண்ணது யாரோட அந்த ஓவிய முறை அப்படின்னா ராஜா ரவிவர்மா. அவரோட ஓவிய முறை என்ன அப்படின்னா ஐரோப்பிய கலை நுணுக்கம் ப்ளஸ் இந்திய கதை மரபு. அடுத்து நாட்காட்டி ஓவியம் இந்த வரையறுக்கு முன்னோடிகள் ஒருவர் யாருன்னா கொண்டையர கொண்டையராஜு. அப்போ நாட்காட்டி ஓவியம் இதோட முன்னோடி யாருன்னா கொண்டையராஜு. முன்னோடி நிறைய பேர் இருக்காங்க, அதில் இவர் ஒருவராக கருதப்படுறாரு. இந்த நாட்காட்டி ஓவியம் இதோட இன்னொரு பேர் என்னென்னா பஜார் பெயிண்டிங். அப்போ நாட்காட்டி ஓவியத்தோட இன்னொரு பேர் பஜார் பெயிண்டிங்.
ஓகே, அடுத்து புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பாடம் தமிழ் ஒளிர் இடங்கள். ஸோ இதில் நிறைய பிளேசஸ் கொடுத்துருப்பாங்க. தஞ்சை சரஸ்வதி மகால், அப்புறம் தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் இருக்குல்ல அந்த இது, அப்புறம் உவேச நூலகம், கீழ்திசை நூலகம், கன்னிமரா நூலகம், அப்புறம் வள்ளுவர் கோட்டம், திருவள்ளுவர் சிலை, அப்புறம் உலகத்தமிழ் சங்கம். உலகத்தமிழ் சங்கம் எங்கே இருக்குன்னா மதுரையில் இருக்குது. அடுத்து சிற்பக்கலைக்கூடம். ஸோ இது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் சொல்கிறத ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க அல்லது கேட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இதை ரீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியாரிட்டி கிடைக்கும். ஓகே, சரஸ் தஞ்சை சரஸ்வதி மகால். இதை கட்டினது யார் அப்படின்னா இரண்டாம் சரபோஜி. இதை கட்டினது இரண்டாம் சரபோஜி. இது ரொம்ப ரொம்ப பழமையானது, ரொம்ப ஓல்டு. இது ரொம்ப ரொம்ப பழமையானது. கிபி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து இது இறங்கிட்டு இது இயங்கிக்கிட்டு இருக்குது. ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு கிபி. ஸோ அப்போலேருந்தே இது ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. ஓவியம், இசைக்கருவி, சிற்பம், ஓலைச்சுவடி, கையெழுத்துப்படி இதெல்லாமே அங்கே இருக்குது. ஓவியம், இசைக்கருவி, சிற்பம், ஓலைச்சுவடி, கையெழுத்துப்படி இதெல்லாமே அங்கே இருக்குது. அடுத்து தஞ்சை பல்கலைக்கழகம் தஞ்சாவூர். இதை டாப் வியூலேருந்து பார்த்தா தமிழ்நாடுன்னு எழுதியிருக்கும் பாருங்களே, தமிழ் நாடு. ஸோ அந்த மாதிரி தான் கட்டியிருக்காங்க. தஞ்சை பல்கலைக்கழகம் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னுலேருந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஓகே, இந்த தஞ்சை பல்கலைக்கழகம் இந்த யூனிவர்சிட்டியில் டாப் வியூலேருந்து பார்த்தா நமக்கு தமிழ்நாடு தெரியும். ஒரு ஆயிரம் ஏக்கர்லேருந்து கட்டியிருக்காங்க. இந்திய நாகரிக பண்பாட்டு கூறுகள் அனைத்தையும் விரிவாகவும் ஆழ்வ ஆ ஆழமாகவும் குறிப்பிடுறது எது அப்படின்னா தஞ்சை பல்கலைக்கழகம். இதை எழுதிங்க. இந்திய நாகரிக பண்பாட்டு கூறு அனைத்தையும் விரிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ந்து விளக்குவது தஞ்சை பல்கலைக்கழகம். ஓகே, இதில் மொத்தம் அஞ்சு புலங்கள் இருக்குது. புலம் அப்படின்னா ஃபீல்டுன்னு அர்த்தம். ஸோ இதில் மொத்தம் அஞ்சு ஃபீல்டு இருக்குது. என்னென்ன அப்படின்னா வளர் வளர்த்தமிழ், அறிவியல் தமிழ், மொழித்தமிழ், சுவடி அண்டு கலை. என்னென்ன இருக்குது அப்படின்னா வளர்த்தமிழ் புலம், அறிவியல் புலம், மொழிப்புலம், சுவடி புலம், கலைப்புலம். ஸோ இந்த மாதிரி அஞ்சு புலம் இருக்குது. புலம் அப்படின்னா ஃபீல்டுன்னு அர்த்தம். அப்புறம் இருபத்தஞ்சு துறைகள் இருக்குது. அதுக்கப்புறம் கலெக்டர் ஐஏஎஸ் இருக்காங்களே, ஸோ அது படிக்கிறவங்க எல்லாருக்குமே இங்கே தான் தமிழ் பயிற்சி அளிக்கப்படுது. அப்போ எங்கே பய தமிழ் பயிற்சி அளிக்கப்படுது அப்படின்னா இங்கே தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர். ஓகே, அடுத்து உவேச நூலகம், உவேசா. ஸோ தமிழ் தாத்தா அப்படின்னு அழைக்கப்படுற உவேசா, அவரை பற்றி நம்ம பார்த்துருப்போம். இந்த ஓலைச்சுவடி எல்லாமே ஆற்றுல போய் கஷ்டப்பட்டு எடுத்து வந்திருப்பாரு. ஸோ அதனால தான் அவர் தமிழ் தாத்தான்னு சொல்கிறோம். ஸோ இவரோட ஞாபகார்த்தமாக வச்சதான் தமிழ் தாத்தா உவேசா நூலகம். இந்த உவேசா நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தொடங்கியிருப்பாங்க. இங்கே ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு ஓலைச்சுவடிகள் இருக்குது. ஸோ இவர் ஓலைச்சுவடி தான் நிறையா இது பண்ணியிருக்காரு, அதனால இவர் பேர் வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு ஓலைச்சுவடி இருக்குது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொரு தமிழ் நூல்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொரு தமிழ் நூல்கள். அடுத்து கீழ்திசை நூலகம் எங்கே இருக்குன்னா சென்னை. கீழ்திசை நூலகம் சென்னையில் இருக்குது. அண்ணா நூலகம் இருக்குல்ல, அதில் ஏழாவது தளத்தில் இருக்கிறது இந்த கீழ்திசை நூலகம்.
அண்ணா நூலகம் நிறைய தளங்கள் இருக்குது. ஸோ அதில் செவன்த் ஃப்ளோர் ஏழாவது தளத்தில் இருக்கிறது கீழ் திசை நூலகம். எங்கே இருக்குன்னா சென்னையில். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போதில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பல மொழிகளுக்கும் பல துறைகளுக்கும் புக்ஸ் எல்லாமே இருக்குது. அடுத்து கன்னிமாரா நூலகம். கன்னிமாரா நூலகத்தை பற்றி சொல்லலாம் அப்படின்னா கன்னிமாரா நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் இருக்குது. கன்னிமாரா நூலகம் சென்னையில் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் தொடங்கியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் தொடங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டின் மைய நூலகம். அப்போ தமிழ்நாட்டோட மைய நூலகம் எது அப்படின்னா கன்னிமாரா நூலகம் நூலகம். அதே மாதிரி இந்திய கலைக்களஞ்சிய நூலகத்தில் ஒன்று எதுன்னா கன்னிமாரா நூலகம். இந்திய கலைக்களஞ்சிய நூலகத்தில் ஒன்று அப்படின்னா கன்னிமாரா நூலகம். இங்கே ஆறு லட்சத்துக்கும் அதிகமான புக்ஸ் இருக்குது. ஸோ ஆறு லட்சத்துக்கு அதிகமான புக்ஸ் இருக்குது. இந்தியாவில் வெளியாகிற எல்லா புத்தகம், நாளிதழ், பருவ இதழ் இது எல்லாத்தோட ஒரு படி, அதாவது ஜெராக்ஸ். ஸோ அதெல்லாமே அங்கே இருக்கும். ஒரு காப்பி அங்கே எப்பயுமே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ புத்தகம், நாளிதழ், பருவ இதழ் இந்த மாதிரி எல்லாத்தோட பிரதியும் அங்கே இருக்கும். அடுத்து இந்த நூலகத்தில், இந்த கன்னிமாரா நூலகம், இந்த நூலகத்தில் மூன்றாம் தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் இருக்குது. அப்போ கன்னிமாரா நூலகத்தில் மூன்றாம் தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் இருக்குது. அண்ணா நூலகத்தில் ஏழாவது தளத்தில் கீழ்திசை நூலகம் இருக்குது. இந்த ரெண்டையும் பார்த்துக்குங்க, குழப்பிக்காதீங்க. கன்னிமாரா நூலகத்தில் மூணாவது தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் இருக்குது. அண்ணா நூலகத்தில் ஏழாவது தளத்தில் கீழ்திசை நூலகம் இருக்குது. ஓகே, அடுத்து பார்க்க போகிறது வள்ளுவர் கோட்டம். வள்ளுவர் கோட்டம் இது சென்னையில் இருக்குது. ஓகே, வள்ளுவர் கோட்டம் சென்னையில் இருக்குது. எந்த ஏரியா அப்படின்னா கோடம்பாக்கம். எந்த ஏரியானா கோடம்பாக்கம். நான் சொல்ல சொல்ல நோட் பண்ணிக்கங்க, எழுதிக்கங்க, அல்லது கேட்டுக்குங்க. கேட்டுட்டு இதை நீங்கள் ரீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணி எழுபத்தாறில் முடிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டு எழுபத்தி ஆறு. அடுத்து இது எப்படி இருக்கும் பார்க்க அப்படின்னா திருவாரூர் தேர் போன்று இருக்கும். திருவாரூர் தேர் போன்று இருக்கும். இதோட லென்த் எவ்வளோன்னா இருபத்தஞ்சு அடி. இதோட பெர்த்து எவ்வளோனா, அகலம் எவ்வளோனா இருபத்தஞ்சு அடி. இதோட ஹைட் எவ்வளோனா நூற்றி இருபத்தெட்டு அடி. ஸோ இதில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் அதை சொல்கிற மாதிரி இருக்கும். இதோட கருவறை, இதோட கருவறை எப்படி இருக்கும் அப்படின்னா எண் எண்கோண வடிவ அமைப்பு. இந்த இந்த இடத்த பாருங்கள், இதோட கருவறை எண்கோண வடிவ அமைப்பு இருக்கும். அடுத்து இதில் பளிங்குக்கல் போட்டிருப்பாங்க. இதில் அறம், அறம் பற்றிய திருக்குறளை பற்றி சொல்கிறதுக்கு கருமை நிற பளிங்குக்கல். அறம் அப்படின்றதுக்கு கருமை நிற பளிங்குக்கல். அடுத்து பொருள், அதுக்கு வெண்ணிற பளிங்குக்கல். அப்புறம் இன்பம், அதுக்கு செந்நிற பளிங்குக்கல். ஸோ இந்த பளிங்குக்கல் தான் சொல்லிப்பாங்க. அறம்ங்கிறது கருமை நிற பளிங்குக்கல், பொருளுங்கிறது வெண்மை நிற பளிங்குக்கல், இன்பங்கிறது செந்நிற பளிங்குக்கல். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது திருவள்ளுவர் சிலை.
திருவள்ளுவர் சிலை எங்கே இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரியில் இருக்குது. விவேகானந்தர் பாறை இருக்குல்ல, ஸோ அதுலேருந்து ஒரு முப்பது அடி தூரத்தில் இருக்குது. ஸோ விவேகானந்தர அந்த விவேகானந்தர் சிலைகள்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆரம்பித்து ரெண்டாயிரம் ஜனவரி ஒன்றில் முடித்தாங்க. எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு ரெண்டாயிரம் ஜனவரி ஒன்று. இதோட ஹைட்டு எல்லாருக்குமே தெரியும், நூற்றி முப்பத்தி மூணு அடி. இதோட ஹைட்டு நூற்றி முப்பத்தி மூணு அடி. இந்த மண்டபத்தில் நூற்றி முப்பத்தி மூணு குறளும் தமிழ் இங்கிலீஷில் இருக்கும். சரி, நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம், அந்த எல்லா குறளுமே தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். இந்த சிலையோட வெயிட் எவ்வளோன்னா மூணு டு எட்டு டன். அடுத்து இந்த சிலையை மூவாயிரத்தி அறநூற்றி எண்பத்தோரு கல்லை வச்சு செஞ்சுருப்பாங்க. இதோட மொத்த எடை எவ்வளோ அப்படின்னு கேட்டால் ஏழாயிரம் டன். இந்த அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு கருங்கல் எவ்வளோ டன் வெயிட் இருக்கும் அப்படின்னா மூணு டு எட்டு டன் வெயிட் இருக்கும். ஸோ அதில் மொத்தம் மூவாயிரத்தி அறநூற்றி எண்பத்தோரு கருங்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஏறக்குறைய மொத்தம் ஏழாயிரம் டன் வச்சு இந்த சிலையை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதில் இந்த அறத்துப்பால் அறத்துப்பால் இருக்கிற இந்த முப்பத்தெட்டுமே பீடத்தில் அமைஞ்சிருக்கும். அப்புறம் பொருள் பால் எழுபது, இன்பம் இருபத்தஞ்சு, இது எல்லாமே இதோட சிலையோட ஹைட்டை சொல்கிறாங்க. ஸோ சிலையோட ஹைட்டு தொண்ணூத்தஞ்சு. அப்போ மொத்தம் சேர்த்தா நூற்றி முப்பத்தி மூணு அடி. ஓகே, அடுத்து உலக தமிழ் சங்கம். உலக தமிழ் சங்கம் எங்கே இருக்குன்னா மதுரையில் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண் எண்பத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதோட வெளிச்சுவரில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுமே இருக்கும். இதோட வெளிச்சுவரில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுமே இருக்கும். இதோட பரப்பளவு எவ்வளோன்னா எண்பத்தேழாயிரம் சதுரடி. இதோட பரப்பளவு எண்பத்தேழாயிரம் சதுரடி. தல்லாக்குளம் பக்கத்தில் இருக்கிற காந்தி மியூசியம். ஸோ இந்த காந்தி மியூசியத்துக்கு பக்கத்துலேயே தான் உலக தமிழ் சங்கம் இருக்குது. காந்தி மியூசியம் பக்கத்தில் தான் உலக தமிழ் சங்கம் இருக்குது. இதோ இதுதான் உலக தமிழ் சங்கம் மதுரை. ஓகே, இங்கே என்னென்ன இருக்கும் அப்படின்னா சங்கத்தம் சங்கத்தமிழ் காட்சி கூடத்தில் இருக்கிற மாதிரி தருமிக்கு பொற்கிளி, அந்த தருமி பொற்கிளி அதெல்லாம் எதில் வரும்? திருவிளையாடற் புராணம். ஸோ பொற்கிளி அந்த தர்ற மாதிரி இருக்கும். அது எங்கே இருக்கும் அப்படின்னா நுழைவாயில இருக்கும். அப்புறம் முழு உருவ சிலைகள் யாரோடதெல்லாம் இருக்கும் அப்படின்னா தொல்காப்பியர், ஔவை, கபிலர், இவங்க மூணு பேர்த்தோட முழு உருவ சிலையுமே இதோட என்ட்ரன்ஸில் முன்னாடி இருக்கும். ஸோ என்னென்ன சிலை இருக்கும்? தொல்காப்பியர், ஔவையார், கபிலர். அப்போ தருமிக்கு பொற்கிளி தர்ற மாதிரி திருவிளையாடற் புராணம் இது நுழைவாயில் இருக்கும். ஓகே, உலக தமிழ் சங்கம் மதுரை, இது கண்டென்ட் அவ்வளோதான் இருக்குது. அடுத்து சிற்பக்கலைக்கூடம் பூம்புகார். இப்படி கூட கேட்பாங்க, சிற்பக்கலைக்கூடம் என அழைக்கப்படுவது யாருன்னு கேட்பாங்க, பூம்புகார். இந்த பூம்புகார் இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தொடங்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இது மொத்தம் ஏழு நிலை மாடம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தொடங்கியிருக்காங்க. மொத்தம் ஏழு நிலை மாடம் இருக்குது. பூம்புகார், இந்த பூம்புகார் பற்றி எந்தெந்த நூல் சொல்லுது அப்படின்னா சிலப்பதிகாரம், பட்டினப்பாலை. சிலப்பதிகாரத்தில் மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கம்னு ஒரு ரெண்டு ஏரியா சொல்லுவாங்க. இந்த மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கம் இந்த ரெண்டு ஏரியாவுமே பூம்புகாரில் இருக்கிற பகுதிகள். ஸோ இந்த மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கத்தை பற்றி சொல்கிற நூல் எதுனா சிலப்பதிகாரம்.
அப்புறம் பட்டினப்பாலை ஜஸ்ட் பூம்புகார்ன்ற மாதிரி சொல்லிப்பாங்க. சோழர்கள் இங்கே இருந்திருப்பாங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இந்த சிற்பக்கலைக்கூடம் பூம்புகார் இந்த ஏரியாவில் மாதவிக்கு ஒரு பெரிய நெடிய சிலை இருக்குது. கண்ணகிக்கு நாற்பத்தி ஒம்பது சிற்ப தொகுதியில் சிலை இருக்குது. ஸோ கண்ணகி வரலாறு சொல்கிற மாதிரி நாற்பத்தொம்பது சிற்ப தொகுதி அங்கே இருக்குது. இவ்வளோ தான் பூம்புகார். அடுத்து பின்னாடி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இந்த பூம்புகார், காவிரி பூம்பட்டினம் இந்த ஏரியாவில் என்னென்ன இருக்குன்னா இலஞ்சி மன்றம், பாவை மன்றம், அடுத்து நெடுங்கல் மன்றம். மொத்தம் மூணு ஏரியா இருக்குது. இலஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கல் மன்றம். இந்த இலஞ்சி மன்றம், பாவை மன்றத்தில் பெண் சிலைகள் இருக்குது. இந்த நெடுங்கல் மன்றத்தில் ஒரு கல்லால் ஆன எட்டு மனித உருவங்கள் இருக்குது. ஸோ கல்தூண் தற்கால சிறப்புக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா இந்த நெடுங்கல் மன்றம். அப்போ இந்த ஒரு கல்லில் எட்டு மனித உருவம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான இருக்கிற கல்தூண் தற்கால சிறப்புக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா நெடுங்கல் மன்றம். ஓகே, அடுத்து இலக்கணம், தொழிற்பெயர். தொழிற்பெயர் ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர். ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர். எண், இடம், காலம், பால் இது எதையுமே காட்டாது. எண், இடம், பாலம், காலம், பால் இது எதையுமே காட்டாது. படக்கை இடத்தில் மட்டும் வரும். எடுத்துக்காட்டுதுன்னா படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதல், பொருத்துதல். மோஸ்ட்லி இல்லைன்னு வந்தால் தொழிற்பெயர். பட் ஒரு சிலது இந்த மாதிரி வரும். நடிப்பு, வாழ்க்கை, வாழ்வு, இந்த கீழே பாருங்களேன், வாழ்க்கை, வாழ்வு இதெல்லாமே வரும். ஸோ இந்த தல், அல், பு, கை இந்த மாதிரியான விகுதிகளை பெற்று வர்றது தான் தொழிற்பெயர். இதெல்லாமே விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். இந்த தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, வு, தி, சி, we, my இதெல்லாமே தொழிற்பெயர் விகுதிகள். அடுத்து முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னா வானில் இடி இடித்தது, சோறு கொதி கொதி வந்தது. ஸோ இதெல்லாமே முதல்நிலை தொழிலின் பெயர். ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினை சொற்கள் பகுதியை முதல்நிலை என்பர். முதல்நிலை எவ்வகை மாற்றம் பெறாமல் தொழிற்பெயராக அமைவது முதல்நிலை தொழிற்பெயர். ஓகே, இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படின்னா முதல்நிலை தொழிற்பெயர்னா இந்த குறிலாக வரும், இடி, கொதி. இதே முதல்நிலை தொழில் திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னா நெடில் எழுத்தாக வரும். ஸோ அதை நம்ம பார்க்கலாம். செல்லமாக ஒரு அடி அடித்தான், அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். இதெல்லாமே முதல்நிலை தொழிற்பெயர். இதிலே முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னா இங்கே பாருங்களேன், தமிழ் படிக்கும் பே பேறு பெற்றேன். பெரு அப்படின்னா குறியில் வரும், அது முதல்நிலை தொழிற்பெயர். பேரு, சூடு இந்த மாதிரி வந்தால் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். உணவில் சூடு குறையவில்லை. இப்போ பேரு, சூடு என திரிந்த தொழிற்பெயராக உள்ளன. இவை முதலை திரிவதால் உருவாகும் தொழிற்பெயர்கள் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஓகே, எடுத்துக்காட்டு விடு, வீடு, மின், மீன், கொல், கோல், உடன்படுனா உடன்பாடு. இந்த மாதிரி மாறி வர்றது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அடுத்து புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓவியக்கலைகள் கண்ணையும் கருத்தையும் கவர்கிறது. ஓவியக்கலைகள் நுண்கலைகளில் ஒன்று. ஓகே, ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த வீடு கட்டினான் இடைச்சொல் ஐ. ஸோ இடைச்சொல்ங்கிறது ஐ, வீடு கட்டினாங்கிறது வீடு ப்ளஸ் ஐ ப்ளஸ் கட்டினான். ஸோ வீட்டை கட்டினான் அப்படின்னு வரும். சத்தா சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து திருக்குறள். திருக்குறளை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அந்த புக் பேக் கொஸ்டினை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த தம் குடியை சிறப்புடைய குடியாக செய்ய விரும்புவர் சோம்பலை துன்பமாக கருதி முயற்சியோடு வாழ முயற்சியோடு வாழ்தல் வேண்டும். ஸோ இந்த சோம்பல் இது புக் பேக் கொஸ்டின். இந்த மாதிரி புக் பேக் கொஸ்டின் எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ரீட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். அடுத்து சேர்த்து எழுத கேட்டிருக்காங்க. இது நீங்கள் சும்மா ட்ரை பண்ணால் வந்துடும். அப்புறம் இந்த மாதிரி பொறுத்துக்க இருந்தால் கன்ஃபார்மாக இது வர்றதுக்கு அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. ஓகே, இந்த இயல் அவ்வளோதான். நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த இயல் பார்க்கலாம்.